இந்த யுத்தத்தில் இன்ப துன்பங்கள் ஒன்று கலந்து விட்டன. இரண்டையும் இனம் கண்டு அறிவதென்பது இயலாமல் போய்விட்டது மாதவா.
யுத்தத்தின் சத்தியம் என்பது அதுவே பார்த்தா. ஆகையால் தான் வாழ்வின் பெரும் லட்சியம் ஒன்றாகிறது, அகிம்சை. அதைக் காட்டிலும் சிறந்த சித்தாந்தம் அகிலத்தில் வேறில்லை.
பிறகு ஏன் இந்த மாபெரும் யுத்தத்திற்கு அனுமதி அளித்தீர்கள்?
இந்த யுத்தம் நிகழாமல் இருந்திருந்தால் அகிம்சை வழி கோழைத்தனம் என்று பறைசாற்றப்பட்டிருக்கும். அகிம்சை வெற்றி பெற வேண்டுமாயின் அது சக்தி மற்றும் மாவீரத்தால் பிறக்க வேண்டும், பயத்தால் அல்ல. இல்லையென்றால் அகிம்சை வழியானது கோழைத்தனம் என தூற்றப்படும். ஆனால் இப்போது இந்த யுத்தம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது.
உசிதமான வார்த்தை வாசுதேவரே. அடுத்தபடியாக துரியோதனனின் சம்ஹாரம் ஒன்றே மீதமுள்ளது. நாளை காலை அவனை நான் வதைத்தெறிவேன்.
காலை வேளையில் அவனை வதைப்பதென்பது இயலாது. துரியனும் சிறந்த வீரனாவான். சூரியன் அஸ்தமிக்கும் வரையில் அவனோடு யுத்தம் புரிய வேண்டும். தாம் அனைவரும் சற்று ஓய்வெடுங்கள்.